இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய விழா புனித மாற்கு நற்செய்தியாளர் விழா. மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு 16, இறை சொற்றொடர்கள் 15 முதல் 20 முடிய. அன்பார்ந்தவர்களே, 4 நற்செய்திகளில் முதன் முதலில் நற்செய்தி நூலை எழுதியவர் மாற்கு. யோவான் என்ற மற்றொரு பெயரை இவர் கொண்டிருந்தார். இவர் தாயின் பெயர் மரியா. பவுலின் உடன் உழைப்பாளராகவும் பர்னபாவின் ஒன்றுவிட்ட சகோதரராகவும் விளங்கியவர். என் மகன் மாற்கு என்று பேதுரு குறிப்பிடும் அளவுக்கு பேதுருவோடு நெருங்கிய உறவு கொண்டிருந்தவர். புனித பவுலோடு அவரது முதல் நற்செய்தி பயணத்தில் ஈடுபட்ட அவர் பம்பிலியாவில் அவரை விட்டுவிட்டு விலகிச் சென்று விட்டார். இதன் காரணமாக பவுல் இரண்டாம் நற்செய்தி பயணத்தின் போது அவரை கூட்டிக் கொண்டு போக விரும்பவில்லை. இதன் பொருட்டு பவுலும் பர்னபாவும் கருத்து வேறுபாடு கொண்டிருந்தன. திரு அவை மரபுப்படி மாற்கு புனித பேதுருவோடு நெருங்கிய உறவு கொண்டிருந்ததன் காரணமாக தனது நற்செய்திக்கான மூலத்தை பேதுருவிடமிருந்து பெற்றிருக்கக்கூடும். இவர் இயேசுவை சந்தித்தாரா அல்லது பார்த்தாரா என்பது குறித்து தெளிவான குறிப்புகள் நம்மிடம் கிடையாது. மார்க் 14:51, 52 குறிப்பிடப்படும் இளைஞ மார்க்கே என்று ஒரு சில விவிலிய அறிஞர்கள் கூறுகிறார்கள். நற்செய்தி அறிவிப்பு என்பது 3 வகைகளில் செய்யப்படலாம். முதல் குழுவினர் தங்கள் வார்த்தை வழியாக நற்செய்தி அறிவிப்பவர்கள். இரண்டாம் குழுவினர் தங்களுடைய செயல்கள் வழியாக நற்செய்தி அறிவிப்பவர்கள். மூன்றாவது குழுவினர் தங்களது இருப்பையே அல்லது பிரசன்னத்தையே நற்செய்தி அறிவிப்பாக மாற்றிக்கொள்கின்றவர்கள். இந்த 3 குழுவினரை பற்றி கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாம். முதல் குழுவினர் இறை வார்த்தையினாலும் கடவுளின் அருளாலும் ஏதோ ஒரு வகையில் தொடப்பட்டு நற்செய்தி அறிவிப்பதற்காக தங்களது நேரத்தையும் பொருளாதாரத்தையும் செலவிட முன் வருபவர்கள் இவர்கள். தற்போதைய காலகட்டத்தில் பொது நிலையினரில் பலர் இவ்வாறு முன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இது நிச்சயமாக பாராட்டத்தக்க காரியம்தான். இருப்பினும் ஒரு சில நேரங்களில் இப்படிப்பட்ட நற்செய்தி அறிவிப்பில் ஈடுபடக்கூடிய மனிதர்களின் வாழ்வே எதிர் சாட்சியாக மாறிவிடுவதுண்டு. இரண்டாம் குழுவினர் தங்கள் செயல்பாடுகள் வழியாக நற்செய்தி அறிவிக்கின்றவர்கள் இவர்கள். உண்மைக்கு சார்பாக பேசுதல், நீதியின்பால் நிலைப்பாடு எடுத்தல், நேர்மையான வாழ்வு முறை, மனசாட்சியின் குரலுக்கு செவி கொடுத்தல், ஏழை எளியவர்பால் அன்பு போன்ற நற்செய்தி சுட்டிக்காட்டும் விழுமியங்களின் அடிப்படையில் வாழ்வை அமைத்து கொள்ளும்போது நாம் நற்செய்திக்கு சான்று பகர்கிறோம் என்று அர்த்தம். பேராய ஆஸ்கர் ரொமேரோ, புனித அன்னை தெரசா என்று பல உதாரணங்களை சுட்டிக்காட்ட முடியும். மூன்றாம் குழுவினர் மேற்கூறிய இரண்டு நிலைகளையும் தாண்டிய நிலை இது. ஒரு சிலரின் பிரசன்னமே ஈர்க்கக்கூடியதாக, பலருக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கின்றது. கடவுளோடு ஆழமான உறவு கொள்ளும்போது ஒரு மனிதரின் வாழ்வே கடவுளை போன்ற வாழ்வாக மாறிவிடுகின்றது. இப்படிப்பட்ட நபர்களை சந்திக்கும் மனிதர்கள் சிறிதளவேனும் மாற்றம் பெறாமல் சென்றதில்லை. நற்செய்தி அறிவிப்பின் உச்சநிலை இது. இதையே புனித பிரான்சிஸ் அசிசியார் எப்பொழுதும் நற்செய்தி அறிவியுங்கள், தேவைப்பட்டால் வார்த்தைகளை பயன்படுத்துங்கள் என்கிறார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது வாழ்வால் நற்செய்திக்கு சான்று பகர்கின்றேனா? இறைவனோடு ஆழமான உறவு கொண்டு வாழ்கின்றேனா? உண்மை, நீதி, நேர்மை, எளிமை போன்ற பண்புகளால் நான் பிறருக்கு எடுத்துக்காட்டாக திகழ்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உம்மை முழுமையாக அன்பு செய்து உம்மோடு நல்வுறவை வளர்த்து கொள்ளவும், தொடர்ந்து எங்களது வாழ்வால் நற்செய்திக்கு சான்று பகரவும், உண்மை, நீதி, நேர்மை, எளிமை போன்ற பண்புகளால் எங்களது வாழ்வு வளம் பெறவும் அருள்தாரும். ஆமீன்.